சோர் சுற்று அருவி தான் போயிட்டுருக்கோம். மலை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அது ஒரு மப்பும் மலையும் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்குது. அங்கே இப்போ இங்கே இப்போதைக்கு என்ட்ரன்ஸ் தான் இது. 30 ரூபா என்ட்ரன்ஸ் ஃபீஸு. காலைல 8 மணிக்கு ஓப்பன் பண்ணி 4 மணியோட முடியும். வீடியோ இப்போ கட் பண்ணுறேன். நேராக சோர் சுற்றில் தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நடக்கணும். சரிங்களா? இப்போ கட் பண்ணிக்கிறேன். தம்பி என்ன ஊருன்னு தெரில எனக்கு தெரிஞ்சு. தம்பி நீங்கள் என்ன ஊர்?
விழுப்புரம் பக்கம்.
விழுப்புரம் பக்கம். எங்கே? விழுப்புரம் பக்கத்தில் எங்கே?
அசோகபுரி கிராமம்.
விழுப்புரம் பக்கம் அசோபுரி கிராமம். அதாவது செஞ்சி லைன் இருக்கு இல்லைங்களா, செஞ்சிக்கோட்டை, அந்த லைனு தம்பி. எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரமாக இங்கே தான் சுற்றிட்டு இருக்காப்புல.
ஆமாம், பாம்பு பிடிக்க
வீடு தெரியாமல் சுற்றுறாப்புல என்னன்னு தெரில.
பாம்பு பிடிக்க போகிறோம்.
மூஞ்ச காட்டுங்க. இந்த மூஞ்ச எங்கேயா பார்த்துருந்தீங்கன்னா தயவுசெய்து அவங்க பெற்றோர்களை கூப்பிட்டு அவங்க ஒப்படைங்க.
ஒப்படைங்க.
தண்ணி ஓர சத்தம் எனக்கு கேட்குது. ஆக்சுவலி அந்த தண்ணி ஓடுறது இங்கே வாய்க்காலில் நல்லா போய் கிளியராக ப்யூராக இருக்குது தண்ணி. ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், பாருங்க ப்யூராக இருக்குது தண்ணி. சல சல சத்தம் இருக்குது. நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்களாம் இதான் சொல்கிறது, இந்த மரத்தை வெட்டாதீங்கடா மரத்தை வெட்டாதீங்கடான்னு. 1 கிலோமீட்டர் நடந்து வரேன். பாதை தான், அந்த பாதையை தான் நடந்து வரோம். ஆனால் பாருங்களேன், ஏதாவது வெயில் அடிக்கிறோட தன்மை வந்து கீழே விழுதா பாருங்கள். நல்லா ஜில்லுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மரம் தான். எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள், ஃபுல்லாக மரம் தான். பெரிய பெரிய மரம். இதெல்லாம் எத்தனை வருஷத்து மரம் பாருங்கள், நல்லாயிருக்கு. இங்கே ஒரு டேப்பில் தண்ணி ஓடிட்டு இருக்குது. போகும்போது சொல்லிட்டு போகலாம். இது ஒரு டேப் மூடி போட்டு விட்டாங்கன்னா தண்ணியாவது சேவ் பண்ணலாம். போகும்போது கண்டிப்பாக நம்ம சொல்லிட்டு போவோம் அதை. இந்த கம்பத்தில் இருக்கிற சுற்றுலாவில் அப்புறம் நல்ல டெவலப். இன்கேஸ் மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா 1 கிலோமீட்டரில் எங்கேயும் ஒதுங்க முடியாதுன்னு டென்ட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க ஒதுங்கிறதுக்கு. அந்த விஷயத்தில் ஓரளவு சந்தோஷப்படலாம். நடக்க ஆரம்பித்து பல தூரம் ஆயிடுச்சுன்னு பார்த்தா நண்பர் ஒருத்தர் இருக்கார், பயங்கரமாக இருக்கிறாரு. கடிச்சிருவாரோ. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நண்பர் என்ன சேட்டை பண்ணுறாரு. ஏறுறா தம்பி, தாவுடா தாவு, செவலை தாவுடா. அது யார்றா தாவுன்ட்டு பாடுறேன். அதுக்கும் ஒரு வயசு 1.5 வயசு இருக்கும் போல். எங்கே போகிறாங்க? அண்ணன் தம்பியா என்னன்னு தெரியல, எங்கே போகிறாங்க.
உன்னோட கூட்டம் தான்.
ஃபால்ஸுக்கு போகிற படிக்கட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. படிக்கட்டு தான் ஏற போகிறோம். ஆமாம், கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 100லேருந்து 120 படிக்கட்டுக்கு மேலே வரும். பார்ப்போம். தண்ணி ஒரு சத்தம் சல சலன்னு எனக்கு கேட்குது. உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. பார்ப்போம். பாருங்க, இவ்வளோ தூரம் படிக்கட்டு மேலே வந்து காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். தண்ணி ஒரு தெரியும் பாருங்கள், அந்த மரத்துக்கு சந்தில்.